ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை. நான் ஷர்வாதுரு மூணு பேருமே ரொம்ப அழகாக கிளம்பி சாமி கும்பிட்றதுக்காக ரெடி ஆகிட்டோம். காலையிலேயே எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நான் சாமி கும்பிட்டேன்னா ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இன்றைக்கி சாமியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கும்போது அவ்வளோ ரிலாக்ஸாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் மூணு பேருமே நல்லா அழகாக சாமி கும்பிட்டு நல்லா வேண்டிக்கிட்டோம். எப்போவுமே ஷர்வாதுரு சாமி கும்பிடும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. சாமிக்காக இன்றைக்கி சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஷர்வாதுருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமான்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து தான் நான் புரட்டாசி விரதம் இருக்க ஆரம்பித்தேன். ஸோ அதனால் எனக்கு புரட்டாசி ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லுவேன். அப்பாவை பார்க்கலான்னு சொல்லி நாங்கள் மூணு பேருமே கிளம்பிட்டோம். அப்பாக்காக கொஞ்சமாக சக்கரை பொங்கல் எடுத்துக்கிட்டேன். அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட்னா. வரும்போது கொஞ்ச நேரம் பார்க்கில் விளையாட வச்சு கூப்பிட்டு வந்திருந்தேன். ரெண்டு பேருமே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. கோயிலுக்கு போகலேன்னு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு. ஃபைனலாக முருகரை பார்த்தோன்னா ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு எனக்கு.